வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். சிங்கப்பூர்ல இருக்கிற தமிழ் இளையர்கள் அவங்களோட பாரம்பரியத்தை இந்த டிஜிட்டல் உலகத்துல எப்படி உயிர் போட வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? யோசிச்சு பாருங்களேன், இந்த டிஜிட்டல் காலத்துலலாம் எவ்வளவு வேகமா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம கலாச்சார கதைகளை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, அது தொலைஞ்சு போகாம எப்படி பாத்துக்கிறது? ஆனா இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதில் இருக்கு. அது எங்கிருந்து வருதுன்னா சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துக்கிட்ட இருந்து தான். அவங்களோட தீர்வு தான் சிங்கப்பூர் தமிழ் இளையர்களோட டிஜிட்டல் ஆவணம். அப்போ இந்த டிஜிட்டல் ஆவணம்னா என்ன, எதுக்காக இதை உருவாக்குனாங்க? வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏற்கனவே ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தாங்க. அதுல நிறைய ஊக்கமளிக்கிற கதைகள் இருந்துச்சு. இப்போ அந்த புத்தகத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அதை ஒரு டிஜிட்டல் சொத்தா மாத்திருக்காங்க. இதுக்காக கூகுளோட நோட்புக் எல்லாம் மாதிரி டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் இந்த கதைகளை படிக்கிற மாதிரி ஒரு இன்டராக்டிவ் அனுபவத்தை கொடுத்திருக்காங்க. குறிப்பா கையில புத்தகம் இல்லாதவங்க கூட நம்ம இளையர்களோட சாதனைகளை தெரிஞ்சுக்க இது ஒரு சூப்பர் வாய்ப்பு. இதுல ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். அவங்க இளைஞர்கள்னு சொல்லாம இளையர் அப்படின்னு ஒரு சொல்ல பயன்படுத்துறாங்க. இது ஏதோ சும்மா வார்த்தை விளையாட்டு இல்ல. நம்ம கலாச்சாரத்து மேல அவங்க வச்சிருக்கிற மரியாதையும் அதோட நுணுக்கத்தையும் இது காட்டுது. ரொம்ப யோசிச்சு தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லையா? சரி, இந்த டிஜிட்டல் ஆவணத்தோட நோக்கம் என்னன்னு பேசிட்டோம். இப்போ அந்த நோக்கத்துக்கு ஒரு உயிர் கொடுக்கிற மாதிரி ஒரு வாழும் உதாரணத்தை பத்தி பார்க்க போறோம். அவர் பேரு தான் ஹிரேந்திர செட்டியார். இவர் தான் ஹிரேந்திரா செட்டியார். இவரோட முழு பெயர் புஷ்பநாதன் ஹிரேந்திரா செட்டியார். சிங்கப்பூரோட வளரும் தமிழ் இளையர்கள்ல ஒருத்தரா இவரை அங்கீகரிச்சிருக்காங்க. இதுவே அவரோட திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி.
ஹிரேந்திரா ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டே இன்னொரு பக்கம் கலை நிகழ்ச்சிகள்ல ஒரு பெரிய கலைஞரா வளர்ந்து வர்றாரு. அவரோட கதை தான் நாம பேசிட்டு இருக்கிற இந்த டிஜிட்டல் ஆவணத்தோட நோக்கத்தை அப்படியே பிரதிபலிக்குது.
சரி, ஹிரேந்திராவோட கலை பயணம் எப்படி இருந்துச்சு? தாளவாத்தியங்கள் மேல அவருக்கு எப்படி இவ்வளவு ஆர்வம் வந்துச்சு? வாங்க தெரிஞ்சுக்கலாம். சின்ன வயசுலயே நிருத்யாலயா அழகியல் சங்கத்துல மிருதங்கம் அத்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் குரு நெல்லுவாய் ராகேஷ் கிட்ட போய் அவரோட திறமைய இன்னும் மெருகேத்திருக்காரு. அவரோட அர்ப்பணிப்புக்கு ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா, வெறும் பதினேழு வயசுலயே அவரோட மிருதங்க அரங்கேற்றத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாரு. யோசிச்சு பாருங்க, பதினேழு வயசுல. ஆனா அவரோட பயணம் மிருதங்கத்தோட முடியல. தவில், உருமி, டோல், பறைன்னு வரிசையா பல தாளவாத்தியங்கள்ல ஒரு கை பார்த்துட்டாரு. இதுல இருந்து இசை மேல அவருக்கு எவ்வளவு ஒரு தீராத காதல் இருக்குன்னு நல்லா தெரியுது இல்லையா? அவரோட வாழ்க்கை தத்துவம் என்ன தெரியுமா? ஒழுக்கம் இழக்காமை வாழ்க்கை சிறப்பு. அதாவது ஒழுக்கம் இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த ஒரு விஷயம்தான் அவரோட படிப்பு, கலை, கலாச்சாரம்னு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண உதவுது. இதுதான் அவரோட வெற்றிக்கு அஸ்திவாரம்னே சொல்லலாம்.
அவரோட திறமையும் ஒழுக்கமும் அவர் எங்க கொண்டு போச்சு தெரியுமா? நேரா தேசிய மேடைகளுக்கு தான். வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
சிங்கப்பூர்ல நடக்கிற குடியுரிமை வழங்குற விழாக்கள்ல இருந்து அதிபர் தர்மன் முன்னாடி நடந்த தமிழ் முரசு தொண்ணூறாவது ஆண்டு விழா வரைக்கும் அவரோட தாளம் ஒலிக்காத இடமே இல்ல. அது மட்டும் இல்ல, முன்னாள் பிரதமர் லீ சியன் லுங்கிற்காக நடந்த விழாவுல கூட இவர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இப்படி பல பெரிய மேடைகள்ல அவரோட கலைக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
ஹிரேந்திராவோட கதையை பார்க்கும்போது ஒன்னு நல்லா புரியுது. இவர மாதிரி இருக்கிற இளையர்கள் தான் நம்ம பாரம்பரியத்தோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கிறாங்க. அவங்க நம்ம கலாச்சாரத்தை பாதுகாக்க இவ்ளோ பெரிய பங்கு வகிக்கிறாங்கன்னு யோசிச்சு பார்ப்போமா? அவங்களோட நிகழ்ச்சிகள் மூலமா சமூகத்துல மூணு முக்கியமான விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, நம்ம பாரம்பரியத்து மேல ஒரு பெருமை உருவாகுது. ரெண்டு, மத்த இளையர்களுக்கு இது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கு. மூணு, ரொம்ப முக்கியமா நம்மளோட கலை வடிவங்கள் அழிஞ்சு போகாம பாதுகாக்கப்படுது.
அப்போ இதுல இருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஹிரேந்திராவோட பயணம் வெறும் ஒரு தனிப்பட்ட வெற்றி இல்ல. அதுதான் இந்த டிஜிட்டல் ஆவணத்தோட நோக்கத்துக்கே ஒரு உயிருள்ள சாட்சி. இது வெறும் ரெக்கார்ட்ஸ் கிடையாது, இதுதான் நம்மளோட வாழும் பாரம்பரியம்.
இது ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. ஹிரேந்திரா மாதிரி ஆட்களோட கதைகளை நாம இப்படி ஆவணப்படுத்தி பகிர்ந்துக்கும் போது நாம வெறும் ஒரு டிஜிட்டல் ஃபைலை உருவாக்கல, அடுத்த தலைமுறைக்காக ஒரு கலாச்சார பாலத்தையே கட்டுறோம்.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. ஹிரேந்திராவை போல உங்க சமூகத்துல, உங்க குடும்பத்துல, ஏன் உங்ககிட்டயே கூட வெளி உலகுக்கு சொல்லப்படாத ஒரு பாரம்பரிய கதை ஒளிஞ்சிருக்கலாம் இல்லையா? அதை கண்டுபிடிச்சு அடுத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. யோசிப்பீங்களா?